ஓம் நம சிவாய, சிவாய நமகா, சிவே சிவ சிவ சிவ. ஓம் நமோ நாரத நாராயணாய நமகா. இந்த கார்த்திகை மாதம் முடிவான தேதியானது பதினைந்து பனிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து திங்கட்கிழமை. கார்த்திகை மாதம் தமிழ் தேதி இருபத்தி ஒன்பதாம் தேதி சித்திரை நட்சத்திரம் கூடிய திங்கட்கிழமை. இதை பிரபலாரிஷ்ட யோகம் என்று சொல்லுவார்கள். இப்படி பிரபலாரிஷ்ட யோகத்திலே சித்திரை நட்சத்திரம் கூடிய திங்கட்கிழமையிலே காந்தாரி தலையை விரித்து போட்டு ஆட ஆரம்பித்தார். அது பாரத போராக முடிந்து அந்த யுகமே முடிந்து அந்த துவாபர யுகம் முடிந்து கலியுகம் வந்தது. காரணம், நேரங்கெட்ட நேரத்திலே செய்யாததை செய்து விளைவுகளை உண்டாக்கி கொள்ளக்கூடாது. தக்க சருணத்தை பயன்படுத்தி கொள்ள தவறுவதும் தவறான நேரத்தை விலக்கி வைப்பதும் தான் நமக்கு பகுத்தறிவு கூடிய மனிதனுக்கு உண்டு. இதெல்லாம் அதாவது விஞ்ஞானம் என்கின்ற போர்வையிலே சொன்னாலும் இதனுடைய விளைவுகள் விஞ்ஞானத்தால் இதற்கு பரிகாரம் தேட முடியாது. ஏனென்றால் ஒன்று நடந்தால் நடந்ததுதான். காய்த்த மரத்திலே காய்க்கின்ற கனியிலே கல்லடி படும், ஆனால் மரம் கெட்டுப்போவது இல்லை. ஆனால் கண்ணடி பட்டால் அது பட்டு போய்விடும். கல்லை விட கண் பார்வைக்கு அதிகமான வீச்சு, அந்த பவர், நேத்திர தோஷம். இப்படி கண் பார்வை படாமல் இருப்பது மிக கவனமாக இருக்க வேண்டும். இப்பொழுதெல்லாம் பெருமையாக குழந்தைகளை, ஊரார் வீட்டு குழந்தைகளை நாம் தூக்குவதும், நமது குழந்தைகளை அறுத்து அடுத்தவர் கைகளிலே கொடுத்து கொஞ்சி ஆசீர்வாதம் செய்யுங்கள் என்று கொடுப்பதும் குழந்தைகளுக்கு பாலாரிஷ்ட தோஷத்தை ஏற்படுத்திவிடும். தவழ்ந்து கொண்டு இருக்கின்ற குழந்தை நடக்க வேண்டுமா வேண்டாமா, வாழ்க்கை நடத்த வேண்டுமா வேண்டாமா, இப்படி புதிய உறவுகள், நட்புகள் இவைகளை தேடி செல்லும் பொழுது ராகுகாலம், யமகண்டம், குளிகன், காலன், அர்த்த பிரகடனம். இன்று ஒரு பஞ்சாங்கத்தில் நாம் அடியேன் பார்க்கும் பொழுது இன்று அருமையாக ஒரு சிவனடியார் போட்டிருந்தார். அற்புதமான முதல்ல போட்டிருந்தது இன்றைக்கு தேய்பிறை நவமி. உதாரணத்துக்கு சொல்கிறேன், இன்னும் என்ன யோகம், என்ன கரணம், எத்தனை மணி வரை அபிஜித் முகூர்த்தம் என்பதை மிக விளக்கமாக ஆழ்ந்த கருத்துடன் போட்டிருப்பார். அதை நீங்கள் பார்க்கலாம், நமது ஸ்டேட்டஸில் போட்டிருக்கோம். இப்படி யார் செய்தாலும் நல்லதை வரவேற்கின்றதா நமது வாத்தியாருடைய ஒரு ஆசை. இப்படி எல்லோரும் இதை தெரிந்து கொள்ள வேண்டும். பிரயாணத்துக்கு டிக்கெட் எடுப்பது, ஒரு காரியத்தை செய்ய கிளம்புவது, கையெழுத்து இடுவது, ஒரு உறுதிமொழி பத்திரம், அது எதுக்கும் நாளும் விண்ணப்பங்கள், இவைகளை கையெழுத்திடுவது, சொத்து பத்திரம் வாங்குவது, சொத்துக்கள் வாங்குவதெல்லாம் பத்திரத்தில் கையெழுத்து போடக்கூடாது. அப்படி போட்டால் சொத்து உங்களுக்கு வந்தவுடன் விளைவுகள் எதிர்மறையாக இருக்கும். இது கண்கூடான ஒன்று. நீங்கள் செய்த ஒவ்வொரு காரியத்தையும் என்னென்ன கிழமைகளுக்கு நாம் சொல்லியிருக்கிறோம். உதாரணமாக சித்திரையும் திங்கட்கிழமையும், அது நட்சத்திரம் எத்தனை மணி வரை இருக்கின்றதோ அது வரைதான். உதாரணமாக கேட்டையும் வியாழக்கிழமையும் அவிட்டம் புதன்கிழமையும் என்று நாம் சொல்லியிருக்கின்றோம். இப்படி நமது சர்க்குரு சொன்ன விதப்படி பார்த்தால் ஒரு ஆலயமானது கும்பாபிஷேகம் மிக சிறப்பாக நடந்தது. அன்று பிரபலாரிஷ்ட யோகம். என்ன நடந்தது? அந்த ஆலயத்தில் நடக்கக்கூடாதது ஒன்று நடந்துவிட்டது. தெய்வ காரியங்கள் என்று சொல்வார்கள். தெய்வத்திற்கும் தெய்வம் பார்த்து நமக்கு நாளை சொல்லவில்லை. இவர்களே முடிவு செய்து பல மாதங்களுக்கு முன்பு தீர்மானித்த அந்த கும்பாபிஷேகம். நன்றாக தெரிந்து கொள்ளுங்கள், இது தெய்வ சங்கல்பம் என்று சொல்வார்கள். அந்த மாதிரி தவறான காலத்திலே கும்பாபிஷேகங்கள் செய்து அந்த துர்தெய்வதைகள் பலனை செய்தவர்களை, பார்த்தவர்களை, நின்றவர்களை எல்லாம் கண்காணித்து தக்க விதத்தில் தாக்கும். இப்படி பயணங்கள் மேற்கொள்வதாலும் தேவையற்ற வீண் விவாதங்களில் ஈடுபட்டால் அது மேலும் மேலும் பெருத்து துயரங்களை மட்டும் கொடுக்கும். இப்படி நாளும் கோளும் நல்லவனுக்கு இன்று முழுமையான மரண யோகம் கூடிய நாள். இன்று சனீஸ்வர பகவானை வணங்கி கருவேப்பிலை பொடி சாதம், எள் சாதம், கருப்பு நிற வஸ்திரங்கள், கொடை செருப்பு இவைகளை ஏழைகளுக்கு, குறிப்பாக கை கால் முடியாதவர்களுக்கு பிசிக்கலி சேலஞ்ச் என்று சொல்வார்கள், இவர்களுக்கு ஏழைகளுக்கு கொடுப்பதும், நாம் பயன்படுத்திய நல்ல துணிகளை சுத்தமாக துவைத்து அயன் பண்ணி தானம் கொடுப்பதும் என்று அற்புதமான நல்ல பலன்களை தரும். சனீஸ்வர பகவான் சனீஸ்வர பகவான் எந்த ஆலயத்தில் தனி சன்னதியாக இருந்தாலும் அவரை வழிபட்டு கரிதோஷங்கள், சனி தோஷங்கள், சனி கிரகத்தினுடைய பாதிப்பு இருந்தால் அவர்கள் வெற்றி அடையலாம். இப்படி ஒவ்வொரு நாளுக்கும் பல கோடி மகிமைகள் இருக்கின்றது. நாள் செய்வது நல்லவன் செய்ய மாட்டான் என்று ஆன்மீகம் பேசுகின்ற அத்தனை பேரும் உறங்கி விடுகிறார்கள். ஆன்மீகம் பேசாத அத்தனை பேரும் முழித்து கொண்டு விழிப்பாக செயல்படுகிறார்கள். அவர்களைத்தான் பாராட்ட வேண்டும். ஏனென்றால் இவர்களுடைய வாய் பேச்சு, வீண் பேச்சு கதைக்கு ஆகவில்லை. அவர்கள் பேசாமல் சமத்தாக செய்கிறார்கள். அவர்களை நாம் பாராட்டுவோம். ஏனென்றால் அவர்களுடன் தெய்வங்கள், தேவாதி தேவர்கள் கண்டிப்பாக இருப்பார்கள். நீ என்ன சொன்னே என்பது அல்ல, நீ என்ன செய்தாய். அப்படிதான் வெளியில் டாம்பீகம் அம்பக்கு வெளிச்சம் போட்டு வாழ்வதை விட காதும் காதும் வைத்தது போல் தான தர்மங்கள் இறை காரியங்களை எல்லாம் அந்த காலத்திலே மகாராஜாக்கள் முதல் இன்று நாட்டை ஆள்கின்ற மந்திரிகள் வரை செய்கின்றார்கள். இதனுடைய பலன்கள் அவர்களுக்கு நல்லதாகத்தான் அமையும். இப்படி உதாரணத்திற்கு இந்த பிரபலாரிஷ்ட யோகத்தை யாரெல்லாம் ஜோதிடம் சொல்கின்றீர்களோ, அருள்வாக்கு சொல்கின்றீர்களோ, கூறி சொல்கின்றீர்களோ, இதை மனதில் வைத்துக் கொள்ளுங்கள். உங்களுக்கு உபயோகரமாக இருக்கும். இந்த நேரத்திலே நீங்கள் யாருக்கும் ஒரு நல்லது சொல்லக்கூடாது, ஜோதிஷம் பார்த்து சொல்லக்கூடாது. இன்றைய நேரம் கழித்து நீங்கள் வாருங்கள், உங்களுக்கு நான் பார்த்து சொல்கிறேன் என்று சொல்லுங்கள். தவறு ஒன்றும் கிடையாது. எதுவும் என்னுடையதல்ல, அனைத்தும் உடைய அருளால் அருணாச்சலா.